கனடாவின் ஏழு பில்லியன் டாலர் சட்டப்பூர்வ கஞ்சா தொழிற்துறையானது அதனுடைய முழு திறனை எட்டுவதை தடுக்கின்ற குறிப்பிடத்தக்க சில தடைகளை தகர்த்து தருமாறு கோரி பிரதமர் மார்க் கர்னிக்கு ஒரு கடுமையான அழுத்தம் கனபிஸ் கவுன்சில் ஆஃப் கனடா தரப்பினால் முன்னணி கஞ்சா நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளின் சார்பாக கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவிலே கஞ்சா தொழிற்துறையானது சட்டபூர்வமாக்கப்பட்டதிலிருந்து கனேடிய மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு நாற்பத்தி மூன்று பில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமாக அந்த தொழிற்துறை பங்களித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஏழு புள்ளி ஆறு பில்லியன் பங்களிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. நாடு முழுவதும் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இந்த துறையினால் சட்டபூர்வமாக இருக்கின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. இருப்பினும் இந்த துறையினுடைய வளர்ச்சியை தடுக்கின்ற பல தடைகள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடயம், சட்டபூர்வ சந்தையை நெருக்கடிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்ற சட்டவிரோத சந்தை. கஞ்சா கனடாவிலே சட்டபூர்வமாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாகியும் கூட சட்டவிரோத தயாரிப்புகள் சந்தையில் பெரும் பங்கை கொண்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோத உற்பத்தி கடைகள் மற்றும் ஆன்லைன் விற்பனையை முடக்க ஒரு விரைவான தேசிய திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒரே தேசிய கலால் முத்திரை, எக்ஸைஸ் ஸ்டாம்ப், இது ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் தனித்தனியாக இருக்கின்ற காரணத்தினாலே நாடு முழுவதும் ஒரே ஸ்டாம்ப் வேண்டும் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல மாகாணங்கள் கலால் வரியை வசூலிக்க அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உற்பத்தியாளர்கள் ஹலால் வரியை செலுத்துகின்ற போது தற்போதைய சூழ்நிலையிலே அது நிர்வாக செலவுகளை அதிகரிக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே விற்பனையாளர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் மூலமும் வரியை செலுத்தக்கூடிய முறைமைக்கு மாற வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல வரி கட்டமைப்பை சீரமைத்தல். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே ஒரு கிராம் கஞ்சாவினுடைய விலை பத்து டாலர்ஸாக இருந்த போது உருவாக்கப்பட்ட ஒரு டாலர் எனப்படுகின்ற குறைந்தபட்ச வரி விதிப்பு முறை தற்போது ஒரு கிராம் மூன்று டாலர்ஸ் என்கின்ற சராசரி விலைக்கு பொருந்தவில்லை என்றும், இதனால் சில உற்பத்தியாளர்கள் தங்கள் மொத்த விற்பனையில் முப்பத்து நான்கு சதவிகிதம் வரை வரியாக இழக்கின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு டாலர்ஸ் எனப்படுகின்ற குறைந்தபட்ச வரியை நீக்கி பத்து சதவிகிதம் என்ற தட்டையான வரி விகிதத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே உலகளாவிய கஞ்சா சந்தை நூற்றி நாற்பது பில்லியன் டாலர்ஸை தாண்டும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவை மருத்துவதர கஞ்சாவின் நம்பகமான உலகளாவிய ஆதாரமாக நிலைநிறுத்த ஒரு வலுவான தேசிய ஏற்றுமதி சூத்திரம் உருவாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றதாம். எது எப்படியோ இது பொருளாதார ரீதியாக கனடாவுக்கு பலனளிக்குமாக இருந்தாலும் கூட நீண்டகால இலக்கிலே அதனுடைய எதிர்வினைகள் சர்வதேச அரங்கில் கனபிஸுக்கான ஒரு வழங்கல் மத்திய புள்ளியாக கனடாவை மாற்றிவிடும். அது கனடாவினுடைய கௌரவத்தை சர்வதேச நாடுகளின் மத்தியிலே கேள்விக்குறிக்குள்ளாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.